ஹாய் bachelors, உங்களுக்காக தான் இந்தவீடியோ. வேலைக்கு போயிட்டு வந்தோன்னே டக்குன்னு சமைச்சிடலாம் இந்த முட்டை தொக்கை. ஃபஸ்ட்டு முட்டையை வேக வச்சுட்டு ரைஸில் குக்கரில் போட்டுடலாம். இப்போ ரெண்டு பெரிய வெங்காயம், ஒரு தக்காளி, ரெண்டு பச்சை மிளகா பொடியாக நக்கிக்கலாம். இப்போ மசாலா பொருள் என்னென்னு பார்த்துடலாம். ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள், ஒரு ஸ்பூன் மல்லித்தூள், ஒரு ஸ்பூன் கரம் மசாலா, ஒரு ஸ்பூன் பெப்பர், ஒரு ஸ்பூன் சால்ட்டு போட்டுக்கலாம். இப்போ வேக வச்ச முட்டையை நம்ம எடுத்து கட் பண்ணிக்கலாம். வெள்ளைக்கரு தனியாக கட் பண்ணிவிட்டு மஞ்சக்கரு தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போ ஒரு கடாயில் எண்ணெய் விட்டு சோம்பு போட்டு வெங்காயம் பச்சை மிளகா போட்டு நல்லா வதக்கிக்கலாம். தக்காளி அது கூட சேர்த்து நல்லா வதக்கிடுங்க. வதங்கினதுக்கப்புறம் இந்த மசாலா பொருள் எல்லாம் போட்டு நல்லா கிளறி விட்டுக்கலாம். இப்போ ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டுடலாம். ஒரு அரை கரண் அரை டம்ளர் தண்ணி விட்டு நல்லா கொதிக்க விடுங்க. எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் நல்லா கொதிக்க விடுங்க. கொதிச்சதுக்கப்புறம் இப்போ முட்டையை போட்டு நல்லா நம்ம கிளறிடலாம். நல்லா இப்படி ஒரு கிண்டு அப்படி ஒரு கிண்டு கிண்டிட்டு இப்போ மஞ்சக்கருமே அதில் போட்டு மஞ்சக்கரு உடையாமல் நம்ம நல்லா லைட்டாக கிளறி விட்டுக்குங்க. இப்போ முட்டை தொக்கு ரெடி ஆச்சு. கொத்தமல்லி தழை தூவுனா முட்டை தொக்கு ரெடி. இப்போ பாருங்கள், முட்டை தொக்கை பார்க்கும்போதே நம்ம சாப்பிடணும் போல இருக்குது. இப்போ நம்ம ரைஸை தட்டில் போட்டு இந்த முட்டை தொக்கை எடுத்து வச்சு பிசைஞ்சு சாப்பிட்டா அப்படி ஒரு அருமையாக இருக்கும். உங்களுக்கு இந்தவீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுற எல்லாருக்கும் ஒரு thank you. Follow பண்ணாமல் பார்க்காம கண்டிப்பாக ஒரு ஃபாலோ பண்ணுங்கள். Thank you.